வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் தலைமையின் முடிவை எடுத்த செங்கோட்டையன் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஈரோடு, பவானி, கோபிச்செட்டிப்பாளையத்தில் நிர்வாகிய தலைமையாக வந்து இவர் தான் இருந்தார். கோபிச்செட்டிப்பாளையம் தன்னுடைய கோட்டையாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வைத்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய செல்வாக்கால் கட்டி எழுப்பப்பட்ட இடங்கள் தான் வந்து அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக. ஏன்னா வந்து பெரும்பாலான ஆதரவையும் பெரும்பாலான வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்கையும் பெற்றிருக்கவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செங்கோட்டையன் அவர். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர், ஜெயலலிதா என்ற காலகட்டத்திலிருந்தே இருக்கக்கூடிய மிகவும் மூத்த மூத்த முக்கிய ஒரு தலைவர் என்றால் அது செங்கோட்டையன் அவர்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரும் புள்ளி. இவர் பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. 2017 நம்மளுடைய ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி கலை அவங்க இருந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு ஆட்சி அப்படி இப்படின்னு நடித்து கொண்டிருக்க சூழலில் இவரை தேடி பதவி வந்தது, முதல்வர் பதவி. அந்த ஒரு பதவிக்கு இவர் என்ன சொன்னார்னா, இல்லை அந்த பதவிக்கு நான் தகுதியற்றவன், அந்த பதவியை யாரோடனும் கொடுத்து விடுங்கள் அப்படின்னு வந்து சொன்னவர். இப்போ நம்மளே இருந்தாலும் கூட யாராக இருந்தாலும் ஒரு நாளோ இல்லை 2 நாளோ இல்லை குறிப்பிட்ட நாளாச்சும் நம்ம முதலமைச்சராக இருந்தோம், ஒரு மணி நேரமாச்சும் இருந்துடுறோம் அப்படின்ற ஒரு சூழலுக்கு வரும். எல்லாருமே அதுக்கு ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கு ஆசை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தற்போதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதிமுகவின் பதவியே போதும், நிர்வாகி பதவியே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு தலைமையாக வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக திகழப்படுகிறது தான் செங்கோட்டையன். இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செங்கோட்டையன் பெரும் வகையில் இருந்து கொண்டிருக்கிறார். மேலும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தலைமையின் முடிவை அவரால் எடுக்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டார் என்றே கூறலாம். அதாவது குறிப்பாக வந்து சொல்ல வேண்டும் என்றால் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுக 2016 தான் பெரும் ஒரு உச்சத்தில் இருந்துச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். 16, 17 அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து 18 வரைக்கும் நல்லா அதிமுக பெரும்பான்மையால் இருந்தது. எல்லார் மத்தியிலும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வளர கட்சியாக மாறினது. ஆனால் இப்போ கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளாக என்ன நடந்திருக்கு? பெரும் வீழ்ச்சி, தோல்வியை, பெரும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா சோதனை மேல் சோதனையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். காரணம் என்னவென்றால் தலைமை வந்து சரியில்லாமல் கட்சியில எல்லாம் போயிட்டு கட்சி பிரிஞ்சு அப்படி இப்படி ஆதரவு இல்லாமல் அதிமுகன்ற பேரை சொன்னாலே வந்து மக்கள்களே வந்து எதிர்ப்பலை வீசும் வகையில் வந்து மாற்றி வச்சுட்டாங்க. தலைமை வந்து சீர்கெட்டு விட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது அதனை மாற்ற வேண்டும், மாற்றக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா சூழலாக வந்து நடைபெற வேண்டும். இப்போது வரைக்கும் விட்டோம். அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருகிறது. ஒரு சட்டமன்ற தேர்தலை விட்டுட்டோம். 2021 திமுக ஆட்சி அமைச்சு தற்போது ஆட்சியில் இருக்கு. இதை விட்டோம். அதை அடுத்து வர கோட்டை விடாம கோட்டையை பிடிக்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தயாராகணும் அப்படின்றதான் செங்கோட்டையன் அவர்களுடைய முடிவுகளாகவும் பேச்சுக்களாக இருக்கு. ஸோ அதனால அவர் ஒரு சில தலைமை முடிவுகளை எடுத்தால் கண்டிப்பாக நல்லா இருக்கும் என்று அவர்களுடைய ஆதரவாளர்களும் ஒரு சிலர் சொல்லிக் கொண்டிருப்பதாகவும், அதற்கு செங்கோட்டையன் அவர்கள் பெரும் விதத்தில் வந்து மறுப்புகளை தெரிவித்துக் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால பெரும் வகையில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு பெரும்பாலான ஒரு தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா பெருமிதம் கொள்ளக்கூடிய தலைவராக அவருடைய செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறார். ஸோ தலைமை முடிவை எடுக்கிறாரோ இல்லையோ அனைவரும் இணைக்கணும் அப்படின்ற ஒரு சூழலையும் வந்து அவர்கிட்ட இருக்கு. ஆனால் அவர் நினைச்சாருன்னா எல்லாத்தையும் பண்ணலாம்.